அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் அருங்கலச் செப்பு என்ற நூலிலே இல்லற நெறி குறித்த கருத்துக்களை நாம் நல்லறம் யூடியூப் சேனல் மூலமாக பார்த்து வருகிறோம். இல்லறத்தினுடைய பதினோரு நிலைகள், இல்லறத்தாருடைய பதினோரு நிலைகள் என்பது குறித்து சென்ற பதிவிலே ஏழாவது நிலையான பிரம்மச்சரியர், அதாவது பிரம்மச்சரிய பிரதிமாதாரி என்று கூறப்படுகின்ற ஏழாவது நிலை வரைக்கும் நம்ம பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக எட்டாவது நிலையாக கூறப்படுவதை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்ப்போம். அதிலிருந்து ஆரம்பிச்சு எட்டாவது நிலையாக அனாரம்பம், அனாரம்பன் என்று கூறப்படும். ஆரம்பம், அனாரம்பம். ஆரம்பம் என்றால் தொழில் செய்வது. எந்த தொழிலை நாம் செய்தாலும் அது ஆரம்பம் என்று கூறப்படும். உழவு தொழில் முதற்கொண்டு செய்கின்ற தொழில்கள் எல்லாம் ஆரம்பம் என்று கூறப்படும். அனாரம்பம் என்றால் தொழில் செய்யாமல் விட்டுவிடுதல் என்று பெயர். பிரம்மச்சரியாக ஆனவிட்ட பிரம்மச்சாரியாக ஆன பிறகு அதற்கு அடுத்து தூய்மை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் தான் அந்த பிரம்மச்சரியம் எல்லாம் எடுத்துக்கிறோம் இல்லையா? ஒன்று திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் அவங்க சீக்கிரம் எடுத்துப்பாங்க. திருமணம் ஆனவர்களாக இருந்தால் அவங்க கடமையெல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு எடுத்துப்பாங்க. அப்போ அதன் பிறகு தொழில்களை விட்டுவிட வேண்டும் என்பதுதான் இந்த அனாரம்பன் என்ற நிலை. கொலை வரும் ஆரம்பம் செய்தலின் மீண்டான் அழகில் அனாரம்பன் எனல். எந்த தொழிலை செய்தாலும் அது ஒரு புலன் உயிருக்காவது தீமை செய்யும். இப்போ விவசாயம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் செடிகளை வெட்ட வேண்டியிருக்கு. உழுதலும் போது இரண்டு புலன் முதற்கொண்ட உயிர்கள் கூட அந்த விவசாய வேலையெல்லாம் செய்யும்போது அதுக்கு இறப்பு ஏற்படுகிறது, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ. அதனால் அந்த தொழில்களை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்ப நிலை தான் அதற்கு அடுத்த எட்டாவது நிலையாக இருக்கக்கூடிய அனாரம்பன் என்ற நிலை. அளவற்ற உயிர் இம்சைக்கு காரணமான தொழில்களை செய்யாது விட்டு விடுபவன் அனாரம்பன் எனப்படுவான். அதாவது ஆரம்ப தியாக பிரதிமா. ஆரம்பம் என்றால் சொல்லிட்டு தொழில், எந்த தொழிலை செய்தாலும் அது ஆரம்பம் என்று அழைக்கப்படும். அந்த ஆரம்பத்தை தியாகம் செய்தவனாக இருக்கும். இதற்கு ரத்னகண்ட சிராவச்சாரம் என்ன? சேவா கிருஷி வாணிஜ்ய பிரமுகா தாராம்ப தோபி பாரமதி பிராணாதிபாத ஹேதோர்யோ சாவாரம்ப வினி விருத்த.
ச ஆரம்ப வினே விருத்தம். கிருஷி வாணிஜ்ய, கிருஷி என்றால் உழவு, வாணிஜ்யம் என்றால் வாணிபம் செய்தல், அது போன்ற தொழில்கள், உயிர் வதையை காரணமாக, உயிர் வரைக்கு காரணமாக இருக்கின்ற பணிகள், விவசாயம், வியாபாரம் முதலிய பணிகள், வீடு கட்டுவது முதலிய வேலைகள், இவை எதனையும் செய்வதில்லை என விரதம் ஏற்றவர் ஆரம்ப தியாக பிரதிமாதாரி என்று சொல்லக்கூடிய எட்டாவது பிரதிமா. இதற்கு அடுத்ததாக ஒன்பதாவது பிரதிமா பற்று துறந்தவர் என்று கூறப்படுகிறார். அ பரிகிரகன். பரிகிரகம் என்றால் பற்று, அ என்ற வார்த்தை சேர்த்த அபரிகிரகன். அபரிகிரகன் என்பது பற்று துறந்தவர். இரு தொடர்பாட்டின் கண் ஊக்கமறுத்தான் உரியன் அபரிகிரகன். அகப்பற்று புறப்பற்று ஆகிய இருவித பற்றுகளையும் இரு தொடர்பாட்டின் கண் ஊக்கமறுத்தான், அதில் எந்த ஈடுபாடும் இல்லாதவன், துறந்தவன் அபரிகிரகன் என்பதற்கு உரியவன் ஆவான். பரிகிரக தியாக பிரதிமா ஏற்கனவே பார்த்துட்டோம். அகப்பற்று பதினான்கு, புறப்பற்று பத்து. அகப்பற்று என்பது மித்தியாத்துவத்தோடு கஷாயம் நாலு, நோ கஷாயம் ஒன்பது சேர்ந்தால் பதினாலு. புறப்பற்று என்பது வெளியிலே இருக்கக்கூடிய பற்றுகள், குடும்ப பற்று முதற்கொண்டு வீடு, வாசல், நிலம், கார், வாகனம் போன்றவற்றையெல்லாம், உடை போன்றவற்றையெல்லாம் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அந்த அணுவிரதம் ஐந்தாவது அணுவிரதத்தின் போது பற்று விடுதல் குறித்து பார்க்கும்போது அவற்றை விரிவாகவே பார்ப்போம். அதனால அகப்பற்று பதினான்கு, புறப்பற்று பத்து ஆகிய இருபத்தி நான்கு பற்றுகளை துறந்தவன் அபரிகிரகன் என்று கூறப்படுகிறான். பாஹ்யதசு வஸ்துசு மமத்வ முத்ஸ்ருஜ நிர்ம நிர்மமத்வரத ஸ்வஸ்த சந்தோஷபர பரிசித்த பரிகிரகாத் பிரத. இரண்டு பற்றுகளை, பாகியம் அப்பியந்திரம், ரெண்டு பற்றுகளையும் துறந்துவிட்ட பாகிய தச பத்து புறப்பற்றுகள். முக்கியமா இதுல அகப்பற்றை விட்டுதான் முனி நிலைக்கே போயிடலாம். இங்க கூறும்போது புறப்பற்றுகளை விட வேண்டும் என்று நமக்கு வலியுறுத்தி கூறுகிறார். பத்து விதமான புறப்பற்றுகள், அந்த பத்து வித புறப்பற்றுகள் மீதான பற்றினை விற்றவர், புறப்பொருள்கள் மீதான பற்றினை விட்டவர், எனது என்று ஆசை விட்டவர், மமத்துவம், மமத்துவ முத்ரஜஸ்ய நிர்மமத்துவரத. அந்த மமத்துவம் என்றால் என்னுடையது என்ற, மம என்றால் எனது, என்னுடையது என்ற ஆசை விட்டவர். தான் உபயோகப்படுத்தும் பொருள்களின் அளவு செய்து கொண்டு அதில் எவ்வளவு இவ்வளவுதான் நான் அனுபவிப்பேன் என்று அளவு செய்து கொண்டு அதிலே சந்தோஷமாக இருப்பவர்.
சந்தோஷ அற ஸ்வஸ்த சந்தோஷ, தான் வைத்து கொண்டிருப்பதையே சந்தோஷம் போதுமானது என்று திருப்தியாக இருப்பவர் பரிகிரக தியாக பிரதிமாதாரி என்ற ஒன்பதாவது நிலைக்கு அவர் வருகிறார். அதற்கு அடுத்து பத்தாவது நிலை அனுமதி துறந்தவர். அனுமதியை துறந்தவர் என்று தலைப்பு கொடுத்தார். யாதும் உடன்பாடு வாழ்க்கை கண் இல்லவன் மாசு இல் அனனுமதன். அனுமதன், அனனுமதன். அனுமதன் என்று சொன்னால் இல்லற வாழ்க்கையிலே இதை செய்யலாம் இதை செய்யக்கூடாது என்று நினைக்கிறவர். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருப்பவர்கள் இதை செய்யுங்க இதை செய்யாதீங்க என்ற அதை கூட சொல்லக்கூடாது. துறவினுடைய ஆரம்ப கட்டமாகவே அதை வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது இல்வாழ்க்கையிலே எந்த விதமான ஈடுபாடும் இல்லாது, இதை செய்ய அதை செய்யாத என்றெல்லாம் கூறாமல் பற்றற்றவராக இருக்கும். இல்வாழ்க்கையில் சிறிதும் உலகியல் தொடர்பு இல்லாமல் துறந்தவன் அனனுமதன் என்று எனப்படுவான். அனனுமதன் என்றால் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த திருமணம், பேரன் பேத்தி அவங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பது கூட அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொள்ளலாம், அவ்வளோதான் தவிர இதை செய்யுங்க இப்படி செய்ய செய்யாதீங்க, அங்கே பாருங்க, அவங்கள போய் கேளுங்க, இந்த வேலையை பண்ணுங்க, அதெல்லாம் சொல்றது அந்த பிரதிமாவாக இருக்க மாட்டார். அதே நேரத்தில் அறச்செயல்களில் ஈடுபடலாம், அதில் வந்து தப்பு கிடையாது. கோயிலில் செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு அறம் தெரிந்த விஷயங்கள்ல இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு தர்ம காரியங்களிலே அவற்றை செய்யலாம் செய்யக்கூடாது என்று சொல்வதிலே தவறு கிடையாது. அதுக்கு தான் இதில் என்ன சொல்றாங்க, யாதும் உடன்பாடு வாழ்க்கைக்கண் இல்லான். இல்வாழ்க்கையில தினசரி இருக்கக்கூடிய லௌகீக விஷயங்களில உலக விஷயங்களிலே ஆர்வம் இல்லாமல் இருக்க வேண்டும், அதை துறக்க வேண்டும். அது அனுமதி தியாக பிரதிமா என்று கூறப்படும். அனுமதிராரம்பேவா பரிகிரகே வைஹி கேஷு கர்ம சுவாஹா நாஸ்தி கலு யஸ்ய சமதிரனுமதி விரத ச மந்தவ்ய. அதுக்கு அனுமதி கொடு, புறப்பொருள்களில் ஈடுபாடு இல்லாதவர். அனுமதிராம் தேவா பரிகிரகே, பரிகிரகத்தில் பற்று புறப்பொருள்களில ஈடுபாடு இல்லாதவர். அகையியலான பணிகளில் கூட அனுமதி தராதவர். அதில் கூட அதாவது உள் வீட்டு வீட்டு விஷயங்களில் கூட எந்த விதமான அனுமதி கொடுக்கறதுன்னா செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்ற அந்த தன்மை, அந்த மாதிரி பற்றன்ற பற்றற்ற மனம் உள்ளவர்.
அனுமதி தியாக பிரதிமாதாரி என்ற பத்தாவது நிலை அனனுமதன் என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு அடுத்து இருக்கக்கூடியது உத்திட்டன், உத்கிருஷ்ட என்று சொல்வார்களே அது உத்திட்டன். மனை துறந்து மாதவர் தான் அடைந்து நோற்று வினையறுப்பான் உத்திட்டன் நாம். வீடு முதலியவற்றை விட்டுவிட்டு துறவில் மூத்தவரை சேர்ந்து நோன்புகளை கடைபிடித்து வினைகளை நீக்க முயல்பவர் உத்திட்டன் ஆவார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருந்திருக்கிறாங்க. அங்கே முனிவர்கள் வரும்பொழுது அந்த முனிவர்கள் கூட சேர்ந்து சேவை செய்து கொண்டு அவர்களே இருப்பார்கள். இது வந்து சுல்லக் ஐலக் நிலையை சேர்ந்தது இந்த உத்திட்டன். இப்ப முனி நிலையில திகம்பர் ஆனாதான் முனி நிலை, அதுதான் வந்து ஆறாவது குணநிலை என்று சொல்லப்படும். விரதிகள் எல்லாமே ஐந்தாவது குணநிலை. அதனால இது ஐந்தாவது குணநிலையில தான் சுல்லக் ஐலக் எல்லாம் வருவாங்க. அவங்க தான் இந்த உத்திஷ்ட தியாக பிரதிமா என்று கூறப்படுது. அதிகபட்சமான தியாகத்தை செய்துவிட்டவர். அவர் எப்படி இருக்கணும்னு நமக்கு ரத்னகட சிராவச்சாரம் சொல்லுது. கிரகதோ முனிவனமித்வா உரூபகண்டே வரதானி பருகிரஹ பக்ஷா சன சதபஸ்யன் உத்கிருஷ்ட சேல ககண்டதர சேல கண்டதர. வீட்டை விட்டு வெளியே முனிவர் இருக்கும் காட்டில் சென்று குருவாகிய குருவாகிய அவரிடம் விரதங்களை ஏற்று தவம் செய்பவர். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது யாரு? இல்லறத்தார் வீட்டுக்கு சென்று ஆகாரம் ஏற்பவர். அந்த அந்த மாதிரி இருக்கின்ற அந்த உத்திஷ்ட பிரதிமா கூட தனக்கு செய்த உணவை தன்னுடைய வீட்டிலே சென்று சாப்பிடுவது கிடையாது. அவங்க கௌபீனமும் மூன்று முழ துணியும், ஒரு கீழே கௌபீனம் என்றால் கோமணம் அதை சொல்லுவோம் இல்லைங்களா, அதையும் மேலே ஒரு மூன்று முழ துணி மேலே போத்திக்கலாம். அப்படி இருந்தால் அவரை வந்து சுல்லக்குன்னு சொல்றோம். அதே நேரத்தில் கௌபீனம் மட்டுமே அல்லது கௌபீனம் மட்டுமே அணியலாம், அவர் ஐலக்குன்னு சொல்றோம். அதுபோல சுல்லக் ஐலக் அந்த உடையோடு இருப்பவர், அவர்களுக்கு தான் நம்ம பேர் வச்சிருக்கோம். கௌபீனமும் மூன்று முழ துணியும் இருக்கலாம் அல்லது கௌபீனம் மட்டுமே அணிந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறத உத்திஷ்ட பிண்ட பிரதிமாதாரி என்ற பதினோராவது நிலை இல்லறத்தாராகத்தான் இதிலே காட்டப்படுகிறது. அதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
உடை திக்க அதாவது திகம்பர நிலை வந்தால்தான் அவர் முனிவர். அதற்கு முன்னாடி இருக்கிற நிலையெல்லாம் இதுதான். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பதினோரு நிலைகளை பார்த்துட்டோம். அதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தா, முன்னை குணத்தொடு தத்தம் குணமுடைமை பண்ணிய தானம் எனல். ஒரு பிரதிமா நிலையில இருக்கப்ப ஆறாவது நிலை என்ன அப்படின்னா, ராத்திரி அபுக்தன், இரவு உண்ணாமல் இருப்பவர் ஆறாவது நிலையிலே இருப்பவர். அப்ப ஆறாவது பிரதிமாதாரி என்று அவரை அழைக்கலாமா? அவரை எப்ப அந்த ஆறாவது பிரதிமாவாக அழைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அவர் தரிசனங்கனாக இருக்கணும், நற்காட்சி உடையவராக இருக்கணும். ரெண்டாவது விரதங்களை மேற்கொண்டா அஞ்சாவது நிலையா இருக்கக்கூடிய அந்த ரெண்டாவது நிலை இருக்கு இல்லைங்களா, விரதி விரதி பிரதிமாவாக இருக்கணும். அப்புறம் மூணாவதாக இருக்கக்கூடிய சாமாயிகம் செய்யக்கூடியவராகவும் இருக்க வேண்டும். மூன்றாவதாக இருக்கக்கூடியது. நான்காவது அந்த அடுத்துக்கு அடுத்ததாக சாமாயிகம் அசித்த அந்த இது இல்லாதவராகவும் இருக்க வேண்டும். பச்சை காய்கறிகளை சாப்பிடாதவராகவும் இருக்க வேண்டும். அது எல்லாம் அந்த அஞ்சு நிலையும் சரியான முறையில கடைபிடிச்சிட்டு ராத்திரி சாப்பிடாம இருந்தாதான் அவர் வந்து ராத்திரி அபுக்தன் என்ற ஆறாவது நிலை. நான் ராத்திரியில சாப்பிட்றது கிடையாது, ஆனால் வந்து பச்சை காய்கறிகள்லாம் சாப்பிடுவேன். நம்ம வழக்கமாக வெளியே போய் சாப்பிட்றது, கடைகளில் போய் டிஃபன் சாப்பிட்றது, டீ சாப்பிட்றது, இந்த நிலையெல்லாம் இருந்தாலும் கூட ராத்திரி உணவு இல்லைன்னா அவர் ஆறாவது பிரதிமாவா என்று சொன்னால் கிடையாது, அவர் கிடையாது. விரதம் இல்லாதவராக இருந்தால் அவர் ஆறாவது பிரதிமா, ராத்திரி அபுக்தன் கிடையாது. அதனால நான் வந்து ராத்திரி இல்லாதாலே நான் ஆறாவது பிரதிமா என்று நாம் சொல்லித் தர முடியாது. அதே நம்ம கடைபிடிக்க வேண்டியதுதான். கடைபிடித்தால் மீதி அஞ்சையும் என்னைக்கு முடிக்கிறோமோ அப்போதான் அந்த ஆறாவது பிரதிமா. ஏழாவது பிரம்மச்சரிய இருக்கணும்னா அப்போ அந்த ஆறையும் முடிச்சு தான் அந்த ஆறு குணங்களும் இருக்கணும். இப்போ பதினோராவது பிரதிமாவாக இருக்கிறான்னா பத்து பிரதிமாவையும் அந்த குணங்களையும் அவர் கொண்டு அதன் பிறகு பதிமூணு பதினொன்றாக வந்தால்தான் அவர் பதினொன்றாவது பிரதிமா. நிறைய பேர் பிரம்மச்சரிய விரதம் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. அதை அந்த ஆறு நிலையும் கடந்து அதன் பிறகு வந்தால்தான் நம்ம முனிவர்கள் அவர்களுக்கு பிரம்மச்சரியம் கொடுக்குறாங்க. நம்ம வந்து பிரம்மச்சரிய விரதம் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ஏழாவது விரதம் ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏழாவது பிரதிமாவாக ஆக முடியாது. ஒரு ஒரு பிரதிமாவாகத்தான் முடித்து ஏழாவதாக வர முடியும், ஆறாவதாக வர முடியும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தன்னுடைய நிலைக்கு முன்பாக உள்ள குணங்களையும் தன்னுடைய நிலைக்குரிய குணங்களையும் கொண்டிருப்பவனே அந்த குறிப்பிட்ட இல்லற நிலையை எய்தியவனாக கருதப்படுவான் என்ற அந்த முக்கியமான விஷயத்தை இந்த பாடல்ல சொல்றதை நம்ம பார்க்கணும்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லறத்தார் படிநிலை பதினோரு நிலைகளை சொல்லியிருக்காங்களே, அதில் வந்து மூன்று வகையாக அதை பிரிக்கலாம். அந்த இல்லறத்தாரிலே ஒன்றிலிருந்து ஆறு வரைக்கும் கடைநிலை, அதான் கடைசி நிலை. அதாவது ராத்திரி அபுக்தன் வரைக்கும் ஒன்று வந்து தரிசனிகன், நற்காட்சி உள்ள விரதம் இல்லாதவன் ஒன்று. அதிலிருந்து நடுவில் இருக்க அந்த விரத நிலை, சாமானிய நிலை, அசை சித்தன் எல்லாத்தையும் கடைபிடித்து கொண்டே வந்து இரவு உணவும் இல்லாமல் இருந்தால் அவர் வந்து ஜெகன்ய சிராவகர். அவர் தான் கடைசி நிலை சிராவகர். பிரம்மச்சரியத்திலிருந்து ஏழு எட்டு ஒன்பது அந்த நிலைகளை கடைபிடிப்பவர் மத்திய சிராவகர், மத்தியம இடைநிலை. அதே நேரத்தில் பத்து பதினொன்று அனனுமதன் உத்திஷ்ட தியாக பிரதிமாதாரி அந்த ரெண்டு நிலையிலும் இருப்பவர்கள் உத்கிஷ்ட ஸ்ராவகர். அவங்க முதல் நிலை ஸ்ராவகர். இதிலே அந்த பதினொன்னிலே மூன்று வகையாக இந்த இல்லறத்தாருடைய வகையை பிரித்து காட்டியிருக்கிறார்கள். இந்த பிரதி பிரதிமாதாரிகளை பற்றி நாம் பார்த்தோம், பதினோரு நிலைகளில். இன்னும் ஒரு சில குறட்பாக்கள் ஒரு தொகுப்புரைகளாக இருக்கின்றன. அவற்றினை நாம் அடுத்து வருகின்ற பதிவிலே பார்த்து இந்த நூலினை நிறைவு செய்யலாம் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். தொடர்ச்சியாக இந்த பதிவுகளை எல்லாம் பார்த்து வருகிறோம். இந்த நூலை நிறைவு செய்கின்ற இந்த கட்டத்திலே நாங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருவது குறித்து என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவைப்படுபவர்களுக்கு இதை ஃபார்வேர்டு செய்வோம். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் என்ற பாக்ஸிலே நீங்கள் பதிவிடவும் கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமாக அந்த தம்ஸ் அப் போல சிம்பல் இருக்கும் இல்லைங்களா கீழே, அதை டச் பண்ணிங்கன்னா எனக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி அர்த்தம் வரும். அதனை நாங்கள் லைக் செய்து எனக்கு ஆதரவு தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்குமாறு பணியோடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஜினேந்திரா.